மாசி மாசத்துல வர sivarathiri முடிஞ்சு அடுத்த நாள் வர மயான சூறை, மயான கொள்ளைன்ற விஷயத்த வந்து நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம். நிறையா பேர் என்கிட்ட வந்து நேரில் வந்து என்னை சந்திச்சவங்களும், என்னை வந்து நம்ம கோயிலில் வந்து பார்த்து கேட்டவங்களும் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து mayanakolai அன்னைக்கு நம்ம என்ன வேண்டுதல் வைக்கணும், என்ன விரதம் வந்து இருக்கலாம், எந்த வேண்டுதலை அந்த அம்மா கிட்ட வந்து நம்ம சொல்லலாம், எந்த வேண்டுதல் முடிஞ்சா என்ன சூற விடலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த பதிவை வந்து நான் இப்போ இதுலயே வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். மயான சூறை, மயான சூறை வந்து mayanakolai எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்ச வார்த்தைக்கு வந்து mayanakolai தான் நிறைய பேருக்கு வந்து தெரியும். அந்த mayanakolai இருக்குங்க இல்லையா, மகா sivarathiri அன்னைக்கு இரவு வந்து அம்மா வந்து சிவனோட பித்தை வந்து தெளிய வைக்கிறா. அந்த பிரம்மகத்தி தோஷத்தை வந்து அம்மா தெளிய வைக்கிறா. அதுக்கப்புறம் வந்து அம்மாவுக்கு பித்து வெறி பிடிக்குது. இது ஒரு கதை இருக்க, உங்களுக்கு தெரியற மாதிரி புரியுற மாதிரி நான் வந்து சொல்லணும்னா, இந்த மயான கொள்ளையில நான் இந்த வேண்டுதல் வைக்கிறேன், இந்த மேல் மலையனூர்ல நான் இந்த வேண்டுதல் வைக்கிறேன், இந்த mayanakolai அன்னைக்கு அம்மா இந்த மாசி மாசம் மயான கொள்ளையில நான் உன்னை வந்து வேண்டுறேன், இந்த கோரிக்கையை உனக்கு கொடுக்கறேன், இந்த காணிக்கையை உனக்கு நான் செலுத்துறேன், நீ தேர்ல வரும்பொழுது நான் இதை உனக்கு கொல்ல விடுறேம்மா, எனக்கு இதை முடிச்சு கொடுமா அப்படின்னு சொல்றது நிறைய பேர் அப்படின்னு கேட்டவங்களும் பல பேர் என்கிட்ட இருக்கீங்க. இப்போ குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, இப்போ என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 45 வயசு, 48 வயசு இந்த மாதிரி இருக்கிறவங்களும் கல்யாணம் இல்லை, எனக்கு ஒன்றும் கல்யாணம் ஆக மாட்டேதம்மா, எவ்வளோ வரன் வருது, எனக்கு வந்து கல்யாணம் நடக்கலை, நான் என்ன வேண்டுதல் வச்சாலும் அதை நான் நிறைவேத்துறேன், ஆனா எனக்கு அது நடக்க மாட்டுது அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த mayanakolai வந்து ஒரு பெரிய ஒரு அருமருந்தா வந்து இருக்கும். சரிங்களா? ஏன் அப்படி வந்து சொல்றேன்னா, இந்த மயான கொள்ளையில, சரிங்களா, இந்த மாசி மாசம் மயான கொள்ளையில அந்த மேல் மலையனூர்ல அந்த அம்மா தேர்ல வரும்பொழுது நம்ம கொல்ல ஒரு பொருள்னு ஒண்ணு ஒண்ணு இருக்கு. சரிங்களா? எண்ணி பார்த்தா 11 எலுமிச்சை பழம்.
11 எலுமிச்சை பழம் ஏன் சொல்றேன், என்ன இது எலுமிச்சை பழம்லாம் சொல்றாங்களே, ஒரு மாசி மயான கொள்ளைக்கு எலுமிச்சை பழமா அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு வந்தது அந்த எலுமிச்சை பழம் தான். எலுமிச்சை பழத்தை சில பேர் வந்து ராஜகனின்னு வந்து சொல்லுவோம். ஏன் அந்த எலுமிச்சை பழத்தை ராஜகனின்னு சொல்றோம்னா, இப்போ நான் எதுக்கு இந்த எலுமிச்சை பழத்தை கொல்ல விட சொல்றேன் தெரியுங்களா? குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, கை கால் முடக்கமா இருக்கிறவங்க, வீட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க, அந்த ஏவல் பில்லி suniyam இந்த பிரச்சனைலாம் இருக்கிறவங்க 11 எலுமிச்சை பழம் எண்ணி அம்மா கோவில்ல அவளோட மாசி தேர் கொல்ல தேர் வெளில வரும்பொழுது எல்லாரும் காய்கறி கொல்ல விடுவாங்க. எவ்வளோ கொல்லலாம் இருக்கு, நவதானியம் கொல்ல விடுவாங்க, சில்லறை காசு கொல்ல விடுவாங்க, இந்த மாதிரி கொல்லையில் இந்த ராஜகனி நீங்கள் 11 எலுமிச்சை பழத்தை நீங்கள் வாரி கை கூட்டி கும்பிட்டு நீங்கள் அம்மா என் குறமா இதெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுமான்னு சொல்லி இதை நீங்கள் கொல்ல விடும் பொழுது கணம் அம்மா அந்த எலுமிச்சை பழத்தை பார்த்து மக்களுக்கு தான் வந்து இது காய்கறியோ நவதானியமோ சில்லறை காசோ இந்த மாதிரி வந்து தெரியும். அம்மாவுக்கு வந்து அந்த பொருள் எல்லாமே ஓ இந்த பிரச்சனை இருக்கா இந்த பிள்ளைக்கு, இதை நம்ம வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்போன்றத அம்மா எண்ணி அதை வந்து அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுப்பா. இதே பேர் வந்து சில பேர் வந்து வந்து கேட்கலாம், இது போல் வந்து இது மாதிரி காணிக்கெல்லாம் செலுத்தினா தானா நம்ம பெத்த தாய்க்கு நம்ம இவ்வளோ தூரம் நம்மளை வளர்த்தாங்களே அதுக்காக நம்ம செய்கிறோம் இல்லையா? அதேமாரி அந்த அம்மா நம்ம உலகத்தையே பெற்று எடுத்தவ, அந்த பிள்ளைங்க அம்மாவுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமையை செய்கிறோம். அவ நம்ம தாய் வந்து பிள்ளைக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொடுப்பா.
பரிகாரமும் இந்த வேண்டுதலும் சாமானியமான மக்கள் எளிமையா அந்த அம்மாவுக்கு வந்து என்னால் முடிஞ்சது இதுதான் அப்படின்னு வந்து நம்ம எல்லாருக்குமே உகந்த மாதிரி ஒரு பரிகாரத்தையும் எல்லாருக்கும் உகந்த ஒரு வேண்டுதலையும் வந்து நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? உங்களோட அனைத்து பிரச்சனையும் அந்த அம்மா தீர்த்து வைப்பா. அந்த மேல்மலையனூரா கண்டிப்பா உங்களோட பிரச்சனைகளும் உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கோ அந்த குறையும் அவ தீர்த்து வைப்பா. இந்த 25 மாசி இல்லை நீங்க வந்து பண்றீங்க இல்லையா, 2025 இந்த மாசி கொள்ளை அப்போ இந்த கொள்ளையை நீங்க விடுறீங்க. அடுத்த வருஷம் 2026 இந்த மாசி கொள்ளை அன்னைக்கு உங்களோட அனைத்து பிரச்சனையும் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை நான் மனசார வேண்டுறேன். எல்லாரும் நல்லா இருங்க. இந்த குறைய வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்க வந்து இந்த பரிகாரத்தை இந்த குறையெல்லாம் வந்து சரியாக்கி கொடுப்பா அந்த அம்மா. மனசார நம்ம வந்து இந்த வேண்டுதல் நம்ம பண்றோமோ, எந்த ஒரு வேண்டுதல் புனஸ்காரம் பூஜை எதுவாக இருந்தாலுமே சரி, மனசார நம்ம வந்து பண்ணா அந்த அம்மா நம்மளுக்கு நல்லதே பண்ணுவா. எந்த ஒரு மனசுல ஒரு வஞ்சகம் இல்லாம, எந்த ஒரு இவங்களை அழிக்கணும் அவங்கள அழிக்கணும் அதனால வந்து இதை நான் கொல்ல வர்றேன்னு சொன்னா அம்மா அது உங்களுக்கு தான் கொடுப்பா. அதனால உங்க எல்லாருக்கும் எளிமையான ஒரு பரிகாரம் நான் சொல்லியிருக்கேன். இந்த வேண்டுதலுக்கான இந்த பரிகாரத்தை எல்லாரும் செஞ்சு நல்லா பயனடைங்க. நன்றி.